வரக்கூடிய டிசம்பர் எட்டாம் தேதி திங்கக்கிழமை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவார சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில இருந்து நாலாவது நாள் வரக்கூடிய நாளை தான் கிருஷ்ணபக்ஷ சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கட அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா நீக்குதல். துன்பத்தை நீக்கக்கூடிய அற்புதமான விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. இந்த நாள் முறையா விரதம் இருந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடும் பொழுது செல்வ செழிப்பு உண்டாகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடும் போது ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். ஆனா கணபதியை வழிபடும் போது அனைத்து விதமான சக்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க, சோமவார விரதம் இருப்பாங்க. அதே நாள்ல விநாயக பெருமானுக்கு சோமவார சங்கடகர சதுர்த்தி வர்றது அதீத சிறப்புடையதுங்க. இந்த நாள்ல சிவபெருமானையும் விநாயக பெருமானையும் ஒரு சேர